நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுறோம், ஆரோக்கியமான உடற்பயிற்சி செய்யறோம். இது எல்லாம் எதுக்காக? நம்ம உயிரோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படியே நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளையும் நம்ம செலவு பண்ணாலும் எவ்வளவு நாளைக்கு உயிரோட இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் சில கிஃப்ட் வேணும். உலகத்துல சில மனிதர்கள் தான் அவங்க நினைக்கிறத விட அதிகமான வாழ்நாட்களை வாழறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் இத்தாலியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பேரு எம்மா. உலகத்திலேயே ரொம்ப வயதானவங்கள்ல இவங்க ஒருத்தவங்க. நூத்தி பதினேழு வயதான இவங்க சமீபத்துலதான் பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. எம்மா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்காங்க. உலகத்திலேயே மிக வயதான பாட்டியா இவங்களதான் சொல்றாங்க. எம்மா அவங்க வீட்டுல இன்னமும் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பர்த்டே எப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து பாத்துருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாம பல பேரும் தினமும் அவங்கள வந்து பாத்துட்டு போவாங்களாம். உலகத்திலேயே வயதான பாட்டி அப்படின்றது அவங்களுக்கு பெருமையாதான் இருக்குன்னு சொல்றாங்க. எம்மாக்கு இருபத்தி ஆறு வயசுலயே திருமணமாச்சாம். அவங்களோட திருமணம் ரொம்பவே வித்தியாசமா நடந்திருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து மிரட்டி இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷத்துல. அது பிறந்த ஆறு மாதங்கள்ல இறந்துருச்சாம். அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட கணவரை அடிச்சு வெளியே துரத்திட்டாங்களாம். பல வருஷங்கள் தனியாவே வாழ்ந்துட்டு வராங்க. எம்மா இத்தனை வயசு வரைக்கும் உயிரோட இருக்கிறதுக்கோ அதுவும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? தினமும் ரெண்டு முட்டைகளையும் கொஞ்சம் பிஸ்கட்டையும் சாப்பிடுறது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்காங்களாம்.